அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு நோன்பு மாதத்திலே ஷஹீதுடைய நன்மையை அடைவோம் என்ற தலைப்புங்கிற பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், அனைவர்களும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு மாதத்திலே ஷஹீதுடைய அமல் செய்யக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தமஸ்ஸக பிசுன்னதி இந்தல் ஃபஸாது உம்மத்தி ஃபலஹு அஜ்ரு ஷஹீதுன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி ஷஹீதுடைய கூலி கிடைக்கக்கூடிய அமல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரம்லான் மாதத்திலே பரக்கத்து பொருந்திய நாட்களிலே குர்ஆனில் மூணு ப மூணு பகுதியில் ஒரு பகுதி பத்து ஜூஸுகளை முடித்துவிட்டு நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி ரஹ்மத்தான் இந்த பத்திரி இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகமான குர்ஆனை ஹத்தம் ஓதுவதற்கும் ரஹமத்தான இந்த மாதத்தினுடைய எல்லா ரஹமத்து பெறுவதற்கும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்து மீதமுள்ள மீதமுள்ள எல்லா நோன்புகளையும் எல்லா தராவியாக்களையும் பரலான வணக்கங்களையும் நஃபிலான சுன்னத்துகளையும் எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடிய நோன்பாக, லேத்துக்கு எதிராக அடையும் பாக்கியமுள்ள நோன்பாக, ஈத்திகாஃபு கடைசி பத்தில் இருக்கக்கூடிய அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த உரிவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபஸாதுல் உம்மத்தி. பல குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே எவர் ஒரு சுன்னத்தை எடுத்து அழகான முறையிலே அவங்க நடக்கிறாங்களோ அவங்களுக்கு பலகு அஜ்ரு ஷஹீத், அவங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து மருத்தவா கிடைக்கிது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. ஏராளமான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் இந்த ஃபசாதுடைய காலகட்டத்திலே, குழப்பமான இந்த காலகட்டத்திலே, பலவிதமான பொழுதுபோக்கு வீணடிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் எல்லாம் அழகான முறையிலே தொப்பி போட்டு நடப்பது, தாடி வடிக்காமல் ஷேவ் செய்யாமல் அழகான கூர்லீங்கள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த தாடிகளை வளர்த்தக்கூடியவளாக, அது மாதிரி முடிகளுக்கு டைகள் அடிக்காமல் டை அடிக்காமல் நல்ல ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஹலாலான சுன்னத்தான வழிமுறை, அது மாதிரி மிஸ்வாக் செய்வது நோன்பு திறந்ததுக்கு பிறகு சகர் நேரங்களில் நோன்பு எல்லா நேரங்களில் மிஸ்வாக்கு போடுவது, அது மாதிரி அந்த அத்திரு போடுவது, நோன்பு திறந்ததுக்கு பிறகு அத்திரு போடுவது, நோன்பு திறந்ததுக்கு பிறகு குளிப்பது, ட்ரெஸ் செஞ்சு அழகான மாப்பிளை மாதிரி தரா நோன்புல நல்ல ஒரு குதூகலமாக சந்தோஷமா சுன்னத்தான வழிமுறைகளை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செலவாத்துகளை அதிகப்படுத்துவது, பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் செலவாத்தை சொல்லி நோம்பு மாதத்தில் நல்ல முசாஃபா செய்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த சுன்னத்தான வழிமுறை நடந்தால் ஷஹீதுடைய மருத்தபா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். அது சாதாரண நாட்களிலே ஷஹீதுடைய கூலி நோன்புல ஒன்றுக்கு எழுபது மடங்கு, எழுபது ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் வச்சிருக்கிறான். எனவே இந்த சுன்னத்தான அமல்கள்லாம் செய்யக்கூடியவர்களாக நம்மெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள வேண்டும். ஒன்றாவது ஷஹீதுடைய அமலாக இருக்கிறது. ரெண்டாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கத்ருடைய சூரா அத்தியாயம், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் ஸலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். எவர் ஒருவர் மூணு தடவை ஓதக்கூடிய நபருக்கு பலஹு அதா அல்லாஹு அஜ்ர அல்ஃப் அல்ஃப ஷஹீத், ஆயிரம் ஷஹீதுடைய தரஜாக்களை கூலி அல்லாஹ் தஆலா வழங்குவான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நோவு மாதத்திலே நம்ம நேரங்கள் காலங்களை வீணாக்காம பொழுதுபோக்கில் அந்த ஃபோன் எடுத்து நோண்டாம அந்த நேரங்களை கிடைக்கும்போது ஒரு மூணு கதிருடைய சூறா, சின்ன சூறா, சிறிய சூறா ஓதக்கூடியவங்களுக்கு அல்ஃப ஷஹீது, ஆயிரம் ஷஹீதுடைய மருத்தபா அவங்களுக்கு வழங்குகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தோழர்களே, தோழிகளே, எல்லோரும் அழகான அருமையான அந்த ரமலானுடைய வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நம்ம சொல்ல முடியாது, கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நேரங்களை காலங்களில் இந்த சுன்னத்தான வழிமுறை பின்பற்றுவது, கதிருடைய அத்தியாயத்தை ஓதி நம்ம அல்லா இடத்திலே அந்த ஷஹீதுடைய மருத்தபா, அது ஆயிரம் ஷஹீதுங்கும் போது நோம்பு மாதத்திலே ஏராளமான ஷஹீதுடைய நன்மை கிடைப்பதற்கு அது நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். மிஸ் பண்ணாம நாம் எல்லாம் எடுத்து நடக்கக்கூடியவங்களாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இரண்டாவது சுன்னத்தான இந்த ஷஹீதுடைய அந்தஸ்து வரக்கூடிய நன்மை. மூணாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஹீதுடைய அந்தஸ்து வரக்கூடிய விஷயத்தை சொல்கின்ற பொழுது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அனஸே, நீங்க எப்போதும் என்ன செய்யுங்க, ஒது ஒதுவோடைய ஒதுவோடையே இருங்க. அந்த ஒது எந்த அளவுக்கு ஒதுவாக சொன்ன சுத்தமாக இருக்கின்ற பொழுது மலக்குமார்கள் சைக்கிளை செய்கின்றார்கள், முசாஃபா செய்கின்றார்கள், துவா செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட அவங்களுக்கு அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தும் ஷஹீதுடைய மர்த்தபாவும் அது கிடைத்துவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அது மாதிரி நம்ம அதிக அதிகமான அமல் செய்யக்கூடிய மாதத்திலே பெரும்பாலும் நம்ம ஒதுவோட இருந்து பழக பழகக்கூடிய ஒரு தன்மை, மலக்குமாருடைய தன்மை, அல்லாஹுடைய தன்மை சுத்த சுத்தமாக இருக்கின்ற பொழுது நமக்கு அல்லாஹ்வுடைய எப்போதும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான தன்மை. அப்படிப்பட்ட ஒதுவோடு அதிகமாக இருந்து ஷஹீதுடைய மர்த்தபாவை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக அல்லாஹ். மூணாவது நபருக்கு மூணாவது செய்யக்கூடிய நன்மை. நாலாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லுஹா தொழுகை எவரொருவர் லுஹா தொழுகின்றார்களோ அவங்களுக்கும் அந்த ஷஹீதுடைய எழுபது ஷஹீதுடைய ஷஹீதுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். லுஹா தொழுகை நம்ம ஃபஜ்ர் தொழுதுக்கு அப்புறம் ஒரு எட்டு மணியிலிருந்து ஒரு பத்தரை மணி மணி வரையில் உள்ள நேரங்களில் அந்த லுஹா தொழுகை எப்போதும் தொழுதான்னு சொன்னால் ஷஹீதுடைய அந்தஸ்து. லுஹா தொழுகைக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. லுஹா தொழுகை என்பது அது யாரும் சீக்கிரமாக தொழுக ஒரு ஒரு பொருட்படுத்தி தொழுகாத ஒரு தொழுகை, அதை யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க. அப்படி அந்த அப்படி அந்த பொருட்படுத்தாத அந்த தொழுகைனா அந்த அந்த நேரத்திலையும் அல்லாஹுவை நினைத்து யாரும் தொழுகாத அந்த தொழுகையை பேணுதலான முறையிலே தொழுது நம்ம வியாபார அலுவலகங்களுக்கு போகக்கூடிய அந்த வளமை உண்டாக்கணும்னு சொன்னால் பரக்கத்தான நம்முடைய வியாபாரங்கள், பிசினஸுகள், நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்துகள், ஷஹீதுடைய அந்தஸ்துகள், மர்த்தபா கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். இது ஏராளமான முன்னோர்கள் எடுத்து நடந்த ஒரு சுன்னத்தான வழிமுறை. அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதுடைய அந்தஸ்து மர்த்தபா கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்திலே எழுபது எழுபது மடங்கு கூடியிருப்பதனால எழுபது ஷஹீதுடைய அந்தஸ்தும் அந்த லுஹா தொழுகையிலே கிடைக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருமையான விஷயங்கள்லாம் அறிந்து பிறருக்கு எத்திரிக்கக்கூடிய சிறப்பை நம்ம எல்லாம் அறிந்து எல்லோருக்கும் ஷேர் செய்து எல்லா காரியங்களையும் ரமலானுடைய எல்லா நன்மைகளையும் சிறப்பான நன்மைகளையும் கா நன்மைகளாம் அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோருடைய அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலானை பொருட்டால் பரக்கத்தான வியாபாரத்தை, ஆரோக்கியமான வாழ்க்கை, நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக்கு, ஹஜ் செய்யக்கூடிய தௌஃபீக்கு, தான தர்மம் செய்யக்கூடிய தௌஃபீக், குர்ஆன் ஓதக்கூடிய தௌஃபீக், எல்லா சிறப்புகளும் அடைந்து நமது பெற்றோர்களுக்கெல்லாம் உடல் சுகத்தையும் ராகத்தையும் ஆரோக்கியமான வாழ்க்கையை என் பெற்றோர்களுக்கு அல்லாஹ் தந்து, அது மாதிரி பிள்ளைகளை பரீட்சைகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கும் நல்லா யாவ சக்தி செஞ்சு நல்லா படிக்கக்கூடிய ஆர்வத்தை கொடுத்து படித்து நல்ல மார்க்குகளை வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையா ஆக்கி அல்லாஹ் தந்து அறிவா புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.